வணக்கம் நண்பர்களே. monalisa சமீப காலமாக நமக்கு அதிகமாக அறியப்பட்ட ஒரு பேர். முன்னாடியெல்லாம் monalisa அப்படின்னா அந்த ஓவியம் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் இப்போ நமக்கு சமீப காலமாக ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா கும்பமேளா தான். அந்த பெண்ணுக்கு இப்போ ஒரு துயரமான செய்தி அப்படின்னு தான் வந்து இதை சொல்லணும். வெகு விரைவாக அவங்க வந்து மேலே வந்தாங்க, ஒரு வெளிச்சத்துக்கு வந்தாங்க. வந்த நேரத்திலே அவங்களுக்கு இப்படி ஒரு பேரிடி உழுவுன்னு அவங்க வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச கும்பமேளா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து இந்த பாசிமணி இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்பவே அழகாக இருக்காங்க, அவங்க கண்கள் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு சிலர் வந்து ஃபோட்டோ எடுத்து யூடியூபர்ஸ் வந்து அவங்களோட இதில் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அது பயங்கர வைரல் ஆகுது. அதை தொடர்ந்து பல பேர் வந்து படையெடுக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கண்டென்ட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பற்றாக்குறையாக இருக்குது. அவங்க சேனலை வளர்க்குறதுக்கு அது இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஏன்னா ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அவங்களோட கண்டென்ட்டை வளர்க்குறதுக்கு எதுடா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தேடி தெரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படி ஒரு விஷயம் கிடைச்சது அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக ஆயிடுச்சு. எல்லாருமே துரத்தி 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 அந்த பொண்ணை பேட்டி எடுக்க பேட்டி எடுக்க அது இன்னும் பயங்கர வைரல் ஆகுது. இதுல நிறைய பேர் செல்ஃபி எடுக்க அப்படி இப்படின்னு. அந்த பொண்ணு வந்து ஒரு சாதாரணமான பெண், அந்த ஒரு பாசிமணியை விற்று தான் அவங்க வந்து பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது அவங்க பொழப்பையும் பாதிச்சது, இன்னொன்று அவங்களோட ப்ரைவேசியையும் பாதிச்சது. அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்ன ரொம்ப பிகு பண்ற, நீ வந்து ஃபோட்டோலாம் தர மாட்டியா, ஃபோட்டோ எடுக்க விட மாட்டியா, நீ அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு அன்பா போயிட்டு இருந்த விஷயம் அப்படியே வேற மாதிரி மாறி ஒரு வேற மாதிரியான அப்ரோச் அந்த பொண்ணுகிட்ட நடந்தது. அப்போ அந்த பொண்ணு மிகவும் சிரமப்பட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியாம அவங்க தன்னோட சொந்த ஊருக்கே போயிட்டாங்க. இங்கே வந்து வியாபாரம்லாம் பார்க்க முடியாம, ஏன்னா இவங்களோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் பொண்ணு இல்லையா, அவங்க பத்திரமா ஊருக்கே கொண்டு போய் விட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஏதோ பாசி ஊசி விற்று வந்துகிட்டு இருந்த அந்த வருமானமும் வந்து நிறுத்தப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த பொண்ணோட ஃபோட்டோ அந்த விஷயம் வந்து பயங்கர வைரலாகி பெரிய லெவல்ல வந்து ட்ரெண்ட் அடிக்குது. அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இவங்க சினிமாவில் நடிக்கலாம் வாய்ப்பு இருக்கு அந்த மாதிரிலாம் வந்து பேசுறாங்க. அவங்க சொன்னது மாதிரியே சில விஷயங்களும் நடக்குது. அவங்களுக்கு வந்து பட வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர் வர்றார். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, நேராக அவங்க வீட்டுக்கே போய் பர்மிஷன் வாங்குறாரு. அவங்க அம்மா அப்பாட்ட இந்த மாதிரி நான் வந்து உங்கள் பொண்ணை வந்து என் படத்தில் நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசி இது பண்றாரு. அவர் பாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய டைரக்டர் சனோஜ் மிஸ்ரா.
இவர் பாலிவுட்ல ஏற்கனவே பல படங்களை எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அவர் படத்தில் இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது அந்த பொண்ணுக்கும். ஏன்னா ஒரு ஏழ்மையில வாழ்ந்த பொண்ணு திடீர்னு வந்து ஒரு பட வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது எப்படி ஒரு இதாக இருந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி பட வாய்ப்புகள்லாம் ஒரு கனவாக இருக்குது, எவ்வளவோ பேர் போராடி கூட அது வந்து கிடைக்கல. அப்படிங்கும்போது இப்படி ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வர்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அவங்களும் வந்து சந்தோஷமா அவரோட கிளம்பி போறாங்க. ஆனா இங்கே மிக முக்கியமா வந்து கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இயக்குனர் மீது வந்து ஏற்கனவே பாலியல் வழக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட அவங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் கேரளாலெல்லாம் கூட அவங்க அந்த கடை திறப்புக்கெல்லாம் போனாங்க. அப்போ அவரும் வந்து கூட வந்திருந்தாரு. அவர் வந்து ஒரு நெக்லஸ்லாம் வந்து பரிசளிச்சாரு. ஒரு வைர நெக்லஸ் அந்த மோனலிசான்ற பெண்ணுக்கு வந்து கொடுத்தாங்க. அதையும் வந்து அவரே வந்து மாட்டி விட்டார். இதை நம்ம அப்பயே பேசணும் அப்படின்னு வந்து நினைச்சோம். பட் ஆனால் ஒரு ஏழை பெண்ணுக்கு ஒரு வாழ்வு கிடைக்குது அப்படிங்கும்போது அதை பாசிட்டிவாக பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதை அப்போ பேசாம விட்டோம். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் மேலே கம்ப்ளைண்ட் என்ன இருந்துச்சு அப்படின்னா, அவர் வந்து எனக்கு இந்த மாதிரி நெக்லஸ் மாற்றேன்ற ஒரு சாக்கில் வந்து அங்கே எங்கே தொடுறாரு, என்கிட்ட வந்து அத்துமீறி நடந்துக்க பார்க்குறாரு அப்படின்னு அவர் மேலே ஏற்கனவே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. ஸோ அதை வந்து நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் எல்லாத்துக்கிட்டையும் அப்படிதான் பழகுவேன், சகஜமாக பழகுவேன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகவே அந்த ஒரு விஷயத்த அந்த இடத்துல செஞ்ச மாதிரி நமக்கு அப்போ தோணுச்சு. அது கிட்டத்தட்ட இப்போ உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற லெவலுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கு. என்ன அப்படின்னா, 2024லயே அவர் மேல வந்து ஒரு நடிகை வந்து பாலியல் குற்ற வழக்குல வந்து அவங்க மேல வந்து போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட 3 தடவை கருக்கலைப்பு செஞ்சதாகவும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் அவர் கட்டாயப்படுத்தி செஞ்சதா சொல்லியிருக்காங்க. தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நிறைய படத்தில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி அவங்கள வந்து பல தடவை அவங்கள்ட்ட வந்து தகாத முறையில் நடந்து கொண்டதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ்ல அவர் ஜாமீன்ல வெளியே இருந்தாரு. இப்போ வந்து அந்த ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு மறுபடியும் அவர் இப்போ கைது செய்யப்பட்டு இருக்கிறார். ஸோ இதுக்கு மேல அவர் வெளியே வருவாரா, அந்த வழக்கு என்னாக போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அதை விட முக்கியம், மோனலிசாவோட வாழ்க்கை என்னாக போகுது அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ அவங்களுக்கு அந்த படம் திருப்பி அவங்களுக்கு கிடைக்குமா, நடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஸோ ஒரு சாதாரண பெண் எவ்வளோ கனவு கண்டிருப்பாங்க, நம்ம லைஃபே மாறிடும் அப்படின்லாம் யோசிச்சிருப்பாங்க இல்லையா? அப்படி ரொம்ப யோசிச்ச அந்த பொண்ணுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பேரிடியாக தான் வந்து இருக்கும்.
இதை அவங்க எப்படி தாங்கிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. சரி, இது அவங்களோட அடுத்த கட்ட நகர்வு என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இங்க நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு அவங்க பாட்டுக்கு ஊசி பாசி வித்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஒரு ஃபோட்டோ எடுக்க போனாங்க வச்சாங்கன்றதெல்லாம் ரைட். அதுவே அதுக்கப்புறம் அதிகாரமாகி அந்த பெண்ணோட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு சென்றது இந்த சோசியல் மீடியா மோகம். கண்டென்ட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஒருத்தரோட ப்ரைவேசிக்குள்ள தலையிடுறது அப்படிங்கிறது. அவங்க விருப்பப்படுறாங்க நம்ம எடுத்துக்கிறோன்றது வேற, ஆனா நீ கொடுத்தே தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்துறது வேற. ஆனா இந்த விஷயங்கள்லாம் அந்த பொண்ணு வாழ்க்கையில நடந்தது. ஒருத்தர் கொஞ்சம் மேலே வந்தாலே அவங்கள மேலே ஏறி உளுந்து இப்படி அமுக்குனா அது வந்து எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்கவுங்களுக்கான ப்ரைவேசியை கொடுக்கணும். நம்ம வந்து நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் நம்மளோட பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் நம்மளோட வளர்ச்சிக்காகவும் இன்னொருத்தரோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறது அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு செயல். இதை கும்பமேளால நிறையா பேர் செஞ்சாங்க. இனி அது மாதிரி யாரும் செய்யாதீங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நீங்க செஞ்சிருந்தாலும் அது அவங்கன்னு இல்லை, வேற யாருக்கிட்டயா இருந்தாலும் சரி, உங்களுடைய சுயலாபத்துக்காகவும் உங்களுக்கு கண்டென்ட் வேணும், உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்க யாரையும் வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்பை வந்து இன்டர்ஃபியர் ஆகி கெடுக்காதீங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இது பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து. ஏன்னா அடுத்த குடும்பத்துல என்ன நடக்குது, அடுத்த வீட்டுல என்ன நடக்குது, இவங்களை பத்தி தப்பா பேசுறது, அவங்கள பத்தி தப்பா பேசுறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அது இது, குழந்தை பெக்கிறதுல இருந்து எல்லாத்தையும் போட்டு கண்டென்ட் ஆக்கி நிறையா பேரோட ப்ரைவேசியா இருக்கக்கூடிய வாழ்க்கையை பப்ளிக்கா கொண்டுட்டு வந்து அவங்கள அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். ஸோ அதை யாரும் செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிற ஒரு விஷயம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.